Viewers, Mahanadhi next week new promo. காவேரிக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே காவேரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணால் மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு காவேரி வந்து அந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு லூசுத்தனமா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க குமரன், சாரதா இவங்க எல்லாருமே. அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட காவேரி இருந்துட்டு, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு இந்த கல்யாணம் இதெல்லாம் வேண்டாம், நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கான்றாங்க. காவேரி, எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் உன்னால் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க முடியும் சரியான்றாங்க. என்னால் விஜயை தவிர வேறு யாருமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது, தயவு செஞ்சு என்னை கம்பல் பண்ணாதீங்கன்றாங்க. கல்யாணம் இதெல்லாம் எனக்கு வேண்டாம், என்னை ஏன் இந்த அளவுக்கு கம்பல் பண்ணிட்டு இருக்கீங்க? கல்யாணம் வேண்டாம் அப்போ இப்படி இருக்கலாம்னு முடிவு எடுத்துட்டியா? நான் இப்படியே கூட இருந்துட்டு போகிறேன், ஆனால் எனக்கு கல்யாணம் வேண்டாமா. இங்கே பாருங்கம்மா, ஒரு டைம் சொல்கிறதா மறுபடியும் மறுபடியும் எதுக்காக இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. கல்யாண விஷயமா ஏதாச்சும் பேசுறதா இருந்தால் என்கிட்ட நீங்கள் பேசாதீங்க அப்படின்ட்டு காவேரி தான் குடும்பத்துக்கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசொல்ல என்ன மாதிரி ஒரு டூஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.